ஓம் சாந்தி. நான் மகான் ஆத்மா. நான் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஆத்மா. நான் உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் இரக்கத்தின் திருஷ்டியையும் அதிர்வலைகளையும் பரப்பக்கூடிய ஆத்மா. முதன் முதலில் பக்தியை யார் ஆரம்பித்து வைத்தாரோ அந்த ரதத்தில்தான் பரமாத்மா வருகின்றார். அவர் நம்பர் 1 பூஜைக்குரியவராக இருந்து பிறகு பூஜாரி ஆனார். இந்த ரகசியத்தை அனைவருக்கும் நாம் தெளிவாக சொல்கின்றோம். தந்தை சுகம், சாந்தி, அன்புக்கடலாக இருக்கின்றார். இந்த அனைத்து பொக்கிஷங்களையும் அவர் நமக்கு உயில் எழுதி கொடுத்திருக்கின்றார். நாம் 21 பிறவிகள் வரை இதை அனுபவிக்கின்றோம். இந்த பொக்கிஷம் குறையவே குறையாது என்று தந்தை உயில் எழுதி கொடுத்திருக்கின்றார். நம்மை சோழியிலிருந்து வைரமாக ஆக்கிவிடுகின்றார். நாம் தந்தையின் அனைத்து பொக்கிஷங்களையும் யோக பலத்தின் மூலம் அடைகின்றோம். யோகம் இல்லாமல் பொக்கிஷம் கிடைக்க முடியாது. ஆத்மாக்களாகிய நாம் கூட கற்பிக்கின்றோம். தந்தை வந்து குழந்தைகளாகிய நமக்கு கற்பிக்கின்றார் மற்றும் ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார். இப்போது தந்தை அவருடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார்.
தந்தை நம்மை எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆக்கியிருக்கின்றார். இது படிப்பாகும். தந்தை ஆசிரியராக இருந்து கற்பிக்கின்றார். நாம் மனிதரிலிருந்து தேவதையாவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போது நாம் மாயையை வென்று உலகை வென்றவராக ஆகின்றோம். சிவத்தந்தை எப்போதும் கருப்பாவதில்லை. தந்தை வருவதே அனைவரையும் வெண்மையாக்குவதற்காகத்தான். தந்தை எப்போதும் வெண்மையாகத்தான் இருக்கின்றார். சிவத்தந்தை அனைவரையும் வைரமாக ஆக்குபவராவார். தந்தை எப்போதும் வெண்மையான வழிப்போக்கனாவார். நாம் இப்போது உயர்ந்த பதவி அடைவதற்காக வெண்மையாக ஆகின்றோம். ஆத்மாதான் நடிக்கின்றது. ஆத்மாதான் சரீரத்தின் மூலமாக பேசுகின்றது. தந்தை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்குவதற்காக படிப்பு கொடுக்கின்றார். பாரதம் அழிவற்ற கண்டமாகும். அழிவற்ற தந்தை அழிவற்ற பாரத கண்டத்தில்தான் வருகின்றார். பக்தியின் பலனை கொடுக்க பகவான் வரவேண்டியதாக இருக்கின்றது. யார் முதன் முதலில் பக்தியை ஆரம்பம் செய்தாரோ அவருக்குள்தான் பரமாத்மா வருகின்றார். பரமாத்மா இந்த பிரம்மாவிற்குள் அமர்ந்து ருத்ர ஞான யஜ்யத்தை படைக்கின்றார்.
ஞானக்கடலாகிய ருத்ரன் சிவத்தந்தை ஞானத்தை கொடுப்பதற்காக இந்த யஜ்யத்தை படைக்கின்றார். நாம் இங்கே படித்து புத்திசாலியாக ஆகிவிடுகின்றோம். நாம் யோக பலத்தின் மூலமாக பொக்கிஷத்தை அடைகின்றோம். பரமாத்மா சர்வ சக்திவானாக இருக்கின்றார். நம்முள் படிந்திருக்கும் துருவை யாராலும் நீக்க முடியாது. துருவை நீக்கக்கூடியவர் பரமபிதா பரமாத்மா ஒருவர்தான் இருக்கின்றார். துருவை நீக்கக்கூடியவர் ஒரே ஒரு சத்குருதான் ஆவார். நாம் இப்போது மதிப்பு மிக்கவர்களாக ஆகின்றோம். இப்போது நாம் மாணவர்களாக இருக்கின்றோம். தந்தை சத்தியமானவர். அவர் ஒருபோதும் தலைகீழான விஷயங்களை சொல்வதில்லை. பவித்திரத்தின் சக்தியினுடைய மகான் தன்மையை அறிந்து கொண்டு பூஜைக்குரிய தேவ ஆத்மாவாக இப்போதிருந்தே நாம் ஆகின்றோம். உள் உணர்வால், வாயுமண்டலத்தால், சொல்லால், தொடர்பால் சுகம் சாந்தியின் தாய் ஆவதுதான் மகானாத்மா ஆவதாகும். உயர்ந்த பதவி அடைய முழுமையாக தந்தையை பின்பற்றுகின்றோம். அனைத்தையும் தந்தைக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு ட்ரஸ்டியாகி நாம் பராமரிக்கின்றோம். இப்போது நாம் முழுமையான வாரிசாக ஆகின்றோம். சாப்பிடுவது, பானங்கள் பருகுவது, வசிப்பது அனைத்தும் சாதாரணமாக இருக்கின்றது.
தந்தை உயில் எழுதி கொடுத்திருக்கின்ற சுகம், சாந்தி, ஞானத்தின் பொக்கிஷங்களை மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கின்றோம். மேலும் நாம் இப்போது கல்யாணக்காரியாக ஆகின்றோம். பவித்ரதாவின் ஆழத்தை அறிந்து கொண்டு சுகம், சாந்தி நிரம்பியவராக ஆகக்கூடிய மகானாத்மா நாம். உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து சர்வ ஆத்மாக்களுக்கும் இரக்கத்தின் திருஷ்டியை கொடுத்து அதிர்வலைகளை பரப்பக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.